யூபியில் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு கோவிலில் வந்து I love முகமதுன்னு சொல்லி எழுதப்பட்டதை நம்ம செய்தியில் படிச்சிருப்போம். அதற்கு மு முதல்ல அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணது ஒரு ஐந்து முஸ்லீம்களை, இவர்கள் தான் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க. அந்த ஊரில் பயங்கரமாக டென்ஷன் ஆச்சு. அது பார்த்தீங்களா, முஸ்லீம்கள் வந்து சிறுபான்மையாக இருக்கிறப்பயே இந்த மாதிரி இருக்கிறாங்க, பெரும்பான்மை ஆகிட்டாங்கனாக்க என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையாச்சு. Four Hindus held for I love Muhammad graphic graffiti in U P temples. The arrested peoples are, அவன் அரெஸ்ட் பண்ண இப்போ வந்து நான்கு இந்துக்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பேர் என்ன தெரியுங்களா? ஜிசான் சிங், ஆகாஷ் ஷரவத், திலீப் சர்மா அண்ட் அபிஷேக் ஷராவஸ் சராஸ்வாத். இதுக்கு முன்னாடி போலீஸ் வந்து சந்தேகத்தின் பேரில் அதாவது அரெஸ்ட் பண்ணது யார் யார் தெரியுமா? முஸ்தகீம், குல் முகமது, சுலைமான், சோனு அல்லா பக்ஸ், ஹமீத் அண்ட் யூசுப். இவர்கள் அத்தனை பேரையும் இவர்கள் தான் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. ஆனால் கடைசியில் வெளியில் வந்தது எல்லாமே நான்கு ஹிந்துக்கள். இப்போ புரியுதுங்களா, யார் வந்து கம்யூனலில் இந்த மாதிரி டென்ஷன் உண்டு பண்ணுறது, மக்கள் மத்தியில் பிரிவினை உண்டு பண்ணுறது யாருன்னு தெரியுதல்ல உங்களுக்கு. இப்போ இந்த அஞ்சு நாலு பேரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனியே, ஏற்கனவே சந்தேகத்தில் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனிய முஸ்லீம் இளைஞர்கள், அவர்களை ரிலீஸ் பண்ணியா? அவர்களை இது வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் ரிலீஸ் பண்ணல. அநேகமாக நாளைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது இந்த இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர்கள் வந்து எந்த அளவு மோசமான, அதுலேயும் மேல் ஜாதி இந்துக்கள் எல்லாமே, இந்த பேரை பார்த்தாலுமே தெரியும் நமக்கு, எல்லாம் பிராமின்ஸு, எல்லாம் வந்து அப்பர் காஸ்ட் தான் எல்லாமே. இவனுங்க வந்து எப்படி திங்க் பண்ணுறானுங்க பாருங்கள். இந்த முஸ்தகீம்ங்கிற அந்த பையனோட இவனுக்கும் இந்த நாலு பேருக்கும் சின்ன தகராறு வந்திருக்குது. சிறு வயசில் அவனு ஏதாவது பிரச்சனைகள் பண்ணியிருப்பானுங்க. அந்த தகராறை பேசிக் பண்ணி இவனை வந்து மாட்டி விடணும். இப்போ நம்ம வந்து மந்திரில் வந்து I love Mohammed எழுதுனாக்க அவனை முஸ்தகீமை வந்து உள்ளே பிடிச்சி போட்டுருவாங்க, அந்த குரூப்பையும் உள்ளே பிடிச்சி போடுவாங்க. இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு தலைபட்சமாக நடந்துக்கிறதுனால இந்த மக்கள் எப்படி எப்படிலாம் சிந்திக்கிறாங்க பாருங்கள். இது வந்து சமூகத்தில் வந்து நிம்மதியை உண்டாக்குமா? ரெண்டு சமூகத்துக்குமே நிம்மதி உண்டாக்காது. எல்லாருமே ஏழைகள், அன்றாடங்காட்சிகள், அவர்கள் வாழ் வா வாழ்வாதாரத்தை ஓட்டுறதே பெரிய பிரச்சனையாக இருக்கிறப்போ இது மாதிரியான சிக்கல்கள்லாம் கொண்டு வந்து அந்த குடும்பத்துக்கு போனாக்க அவர்கள் எவ்வளோ சிரமப்படுவாங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, எவ்வளோ மனவேதனைப்படுவாங்க, இதெல்லாம் தெரியாதா அரசாங்கத்துக்கு? மோடிக்கு தெரியாதா? அமித்ஷாவுக்கு தெரியாதா? யோகி ஆதித்யநாத்துக்கு தெரியாதா? கொஞ்சமாக திருந்துங்கப்பா.